நம் வாழ்க்கையில பிறந்தது முதல்ல கைலாச பதவி போற வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு என்ன வேணுமோ அனைத்தையும் சாதித்து தரும் அந்த ஒரே நூல். இப்படி நீங்க நினைக்கிறீங்களா யாருக்கிட்டையும் கையேந்தாம வாழணும்னு? அபிராமி கும்பிடுங்கிற. மனிதன் நினைக்கிற அனைத்தையும் அனுபவிக்க வழி சொல்லுகிறார் அபிராமி. அவர் அதுக்கு என்ன பண்ண சொல்றார்? அப்ப எப்படி இறைவியை உணர வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லி கொடுக்கிறார். எப்படி இறைவியை அணுக வேண்டும் அவர் சொல்லி கொடுக்கிறார். எப்படி அந்த அறிவை பெற வேண்டும் அவர் சொல்லி கொடுக்கிறார். ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திர நந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கித முத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே அபிராமி சமயம் பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது ஒரு சமயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்மளை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் அடுத்த விஷயத்துக்கு நம்ம போக முடியும். எல்லா சமயமும் 5 கோட்பாடுகளை முதன்மையாக வைத்திருக்கிறது. நான் ரொம்ப எல்லாம் குழப்பல, ஐந்தே ஐந்து சொற்களால் நான் அதை விளக்க முற்படுகிறேன். அதுவும் என்ன அப்படின்னா, ஊ இருக்குல்ல, ஊ அ ஆ இ ஈ உ, அந்த ஊல 5 சொல்லு இருக்கு. அந்த சொல்ல நம்ம புரிஞ்சுட்டா சமயம் என்ன சொல்லுகிறது, சமயம் என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அப்படி என்ன 5 ஊ அப்படின்னா, 1 உடல், 2 உள்ளம், 3 உயிர், 4 உலகம், 5 உண்மை. இந்த 5 உகரங்களிலே அனைத்து விதமான கோட்பாடுகளையும் அடக்கி சொல்லுகிறார் அபிராமி பட்டர். இப்ப இந்த உடல் அப்படின்னு நமக்கு இருக்கு. இதோட பிரச்சனை என்ன தெரியுமா? இது 18 குற்றங்களை கொண்டது. வேலை வேலைக்கு இதுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கும், அப்படிதானே? பசி, தாகம், பிணி, வியாதி, மூப்பு, வயசாயிடுது, அலட்சுமி, தூக்கம், வறுமை, இத மாதிரி 18 குற்றம் இருக்கு யாக்கைக்கு. இந்த உடம்பு வந்தாலே 18 விதமான பிரச்சனை மனுஷனுக்கு தானா வந்து இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு அவன் அலையிறது தாங்க வாழ்க்கை. மனிதனின் உண்மையான உண்மையை யோசிக்கிறது மதம். அவன் என்னதான் யோசிக்கிறான்? சாப்பாடு, அதுக்கான விஷயம், சௌக்கியம். இந்த உடம்போட அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்துட்டா என்ன ஆகுதுன்னா பிணி வருது, ஒத்துக்கிறது ஒவ்வாது.
வியாதி இல்லாம இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இளமையோடய இருக்கணும், அதுக்கு முயற்சி பண்றோம். அதே மாதிரி குறுகிய காலத்துல அதிகமா சம்பாதிக்கணும், என்னால ரொம்ப காலம் பொறுத்துட்டு இருக்க முடியாது, அவசரம் வேற, எல்லாத்தையும் உடனடியா சாதிக்கணும். இந்த மாதிரி உடல் சார்ந்த ஒரு கோட்பாடு எல்லா சமயத்திலையும் இருக்கு. அப்படிதானே? வயிற்றுக்கு உணவு இல்லாத போது சிறிது செவிக்கும் ஏற்படும். அப்ப வயிற்றுக்கு போட்டுக்கிறது தான் உணவுன்னு எடுத்துக்காதீங்க. காதால கேட்கறதும் உணவு தான், கண்ணால பாக்குறது விழிக்கு உணவு, மெய்யால தீன்றது மெய்க்கு உணவு, அவ்வளவுதான். அப்ப ஒரு மனிதன் எப்படி வாழ முடியும் உடல் சார்ந்து அப்படின்னா இந்த உடல் சார்ந்து தான் அவனுடைய வாழ்க்கை அமைஞ்சிடும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உள்ளம் சார்ந்து அப்படின்னு சொல்றோம். உள்ளம் சார்ந்து என்ன அனுபவிக்கிறோம் அப்படின்னா, யாராவது பேசிவிடுவா மனசு ரொம்ப வருத்தமா இருக்கும், யாராவது சந்தோஷமா நம்மளை பாராட்டுவா மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆசை கடலுள் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லற்பட இருந்தேனே அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்றார். மனது ஆசைகளை உடையது. மனதுன்னு இருந்தாலே ஆசைன்னு ஒண்ணு இருக்கும். ஆசையை நிறைவேற்றிக்கிறது தான் எல்லாரும் முயற்சி பண்றோம். ஆசை எந்த அளவுக்கு இருக்கு, எவ்வளவு காலம் இருக்கு, அதை நாம ஜெயிச்சமா ஜெயிக்கலைங்கிறது தான் வாழ்க்கையே. ஆசை இல்லாம எப்படி முயற்சி பண்ணுவான்? அதான் அபிராமி பட்டர் சொல்றாரு, ஆசை கடவுள் அகப்பட்டு தெரியாதனமா எனக்கு ஆசை வந்துருது, அந்த ஆசையை நிறைவேற்றி பண்றதுக்கு முயற்சி பண்ணேன், அந்த முயற்சியில நான் குதிக்கும் போது எனக்கு பிரச்சனை வந்தது, அந்த பிரச்சனையை நீத்துக்கிறதுக்கு முயற்சி பண்றேன், எனக்கு தெரியல. எவ்வளவு அழகு பாருங்க. உள்ளம் சார்ந்த பண்பு. அறிவு சார்ந்த பண்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, உண்மையை ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை துன்பம், அதாவது தீதொருகிய நன்றின்பால் உய்ப்பது அறிவு. எப்போதுமே எனக்கு நல்லதே நடக்கணும், எனக்கு தொந்தரவே வரக்கூடாது, இதை எல்லாருமே ஆசைப்படுறோம். அந்த எல்லாருமே ஆசைப்படுறதுக்கு நாம என்ன செய்யணுங்கிறதுக்கு வழி அழகா சொல்றாரு அபிராமி. அதுக்கப்புறம் உண்மை, அதான் உயிர் கோட்பாடு. இந்த உயிர்னு இருக்கா இல்லையா, அடுத்த உலகத்துக்கு போகுது, சொர்க்கம் நரகம்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் சொல்றார். உயிர் கோட்பாடு. உலக கோட்பாடு, இந்த உலகம் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய உலகம் அது எப்படிப்பட்டதாக இருக்கு? உனது எனது என்று இருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன். அழகா சொல்லுவார். எல்லாம் எனக்கு வேணும், எல்லாம் எனக்கு வேணும்னு இருக்கிறவங்க கிட்ட நாம பழகினா நாம இழந்துட்டு இருக்க வேண்டியதுதான். எல்லாவற்றையும் தியாகத்தினாலே அடையலாம் என்கிறது வேதம். அந்த வேதத்திற்கு பரிந்துரை செய்கிறார் அபிராமி பட்டர். அப்ப எதனால அடையலாம் அப்படின்னா பிரார்த்தனையினால் அடையலாம்னு சொல்றார். அப்ப உலகத்தை பத்தி பல விஷயங்கள் சொல்றார். எத்தனை உலகம் இருக்கு, உலகேழும் பூத்தவலைன்னு அழகா சொல்லுவார். அந்த உலகம்னா என்ன, அதை பத்தி எல்லாம் அவர் சொல்ல போறார். அதுக்கப்புறம் உண்மை என்ன, உண்மையாவே நான் என்ன நினைத்து கொண்டிருக்கிறேன், நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன். சாஸ்திராயச்ச சுகாயச்சன்னு சொன்னான். சாஸ்திரம்னா என்னன்னா எப்பொழுதுமே மகிழ்ச்சியா இருக்கிறது, எந்த துன்பத்திலையும் மாட்டிக்காம இருக்கு, அப்படி ஆயுசோட இருக்கிறது. இப்போ ஆயுசோட இருக்கிறதுக்கு விரும்பாத யாராவது இருக்காளா? மகிழ்ச்சியா வாழணுங்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்குன்னு யாராவது யோசிக்காம இருக்காளா? துன்பம், அந்த துன்பத்திலிருந்து விலகிக்கணும் அப்படின்னு என்ன இருக்காதவா யாராவது இருக்காளா? இந்த எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், எப்பொழுதும் துன்பமற்று இருக்க வேண்டும், ஆயுளோடு இருக்க வேண்டும், அதுவும் நன்மையாக இருக்க வேண்டும், எல்லோரும் என்னை புகழ வேண்டும், யாரும் என்னை திட்டக்கூடாது. உங்களை இறைவனின் அருளை குறித்த பாதையிலே அழைத்து செல்லுவது எதுவோ அது சமயம். வாழ்க்கையை எப்படி வளமா வாழ வைக்கிறார். ஆனந்தமாய் என் அறிவாய் வானந்தமான வடிவும்பர். ஆனந்தத்துக்கு குறைச்சலே இல்லாம வாழ்ந்தேம்பர். அவரே சொல்லுவார், இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவு பட்டு நில்லாமை. அடுத்தவங்க கிட்ட போய் 10 ரூபா கேட்க கூடாது, எனக்கு குடுன்னு கேட்க கூடாது. அடுத்தவங்க கையேந்தி வாழற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? அந்த வாழ்க்கைய அழிச்சிடணும். இல்லாமை இல்லாமை ஆக வேண்டும்னு சொல்லுவான். அந்த மாதிரி இல்லாமை அப்படின்னு அப்படி நீங்க நினைக்கிறீங்களா? யாருக்கிட்டையும் கையேந்தாம வாழணும்னு அபிராமி கும்பிடுங்கிறார். தனம் தரும், கல்வி தரும் அப்படின்னு சொல்றார். தனம்னா ஒரே வார்த்தை தான். தனம் அக்னிர் தனம் வாயு தனம் இந்திரோ தனமசுகு வருணம் தனமஸ்துதே. தனம் அக்னி. உலகத்திலே மிகப்பெரிய சொத்து எது தெரியுமா? அபிராமி பட்டர் சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? உடம்புல இருக்கிற சூடு தாங்க மிகப்பெரிய சொத்து. தனம் அக்னி. அப்படி இறந்துட்டா ஜில்லுன்னு போயிடும் உடம்பு. அந்த அக்னி இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு எல்லாமே. தனம் வாயு, நீங்க விடுற மூச்சு, மூச்சு நின்னு போச்சுன்னா விஷயமே வேறையா போயிடும். தனம் வாயு வருணம் தனமஸ்ததே. தாகம் எடுக்கணும், பசி எடுக்கணும், விரும்பினதை சாப்பிடணும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேர் வாழ்க்கை. ஐயோ இது முடியலையே, இது போடாதே அப்படின்னு சொன்னா அந்த வாழ்க்கையில அர்த்தமே இல்லை. ஒரு வளமான வாழ்வை, ஒரு செம்மையான வாழ்வை, அடுத்தவர்கள் வாழ்த்துகிற வாழ்வை, எல்லோராலும் நேசிக்கப்படுகிற வாழ்வை நமக்கு அளித்து இறுதியிலே மோட்சத்தையும் அளிப்பதற்கு அபிராமி நேரடியா அனுகிரகம் பண்றார். அதை எல்லாத்தையும் அபிராமியை கும்புறவளுக்கு என்னென்ன கிடைக்கும்னு சொல்றாரு பாருங்க. வையம், யாராவது இடம் வாங்கணும்னு ஆசைப்படாதவா இருக்காளா? துரகம், கார் வண்டி வச்சுக்காதவா ஆசைப்படாதவா இருக்காளா? மதகரி, பெரிய பதவியில இருக்கணும்னு நினைக்காதவா இருக்காளா? இப்படி எல்லாவற்றையும் மனிதன் நினைக்கிற அனைத்தையும் அனுபவிக்க வழி சொல்லுகிறார் அபிராமி. அவர் அதுக்கு என்ன பண்ண சொல்றார் அப்படின்னா ஒரே வார்த்தை தான் சொல்றாரு, அபிராமியை புடிச்சுக்கோ, நீ உடனே அட்ரஸ் கேட்ப, அது தெரியும். அதனாலதான் ஆதி கடவூரின் வாழ்வு ரொம்ப தெளிவா சொல்றார். திருக்கடையூர்ல இருக்காளே, அப்புறம் கோயிலுள்ள வந்து தடுமாறுவ, எந்த பக்கத்துல எந்த சாமின்னு. அதனால அபிராமி சன்னதியை சொல்றார். அப்படியே நேராவா, நான் ஒன்னும் குழப்பவே இல்லை, ஒரே ஒரு சாமி தான் அவரால் சொல்லப்படுகிற சாமி அபிராமி உண்டி தான். அங்க வந்துரு, நேரடியா அங்க வந்துரு. என்ன பண்ண, அவ கண்ணுல படு. அவ கண்ணுல படுறது எப்படி? சன்னதிக்கு முன்னாடி நில்லு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்? தோத்திரம் செய்து தொழு, நான் சொல்லி கொடுத்த ஸ்தோத்திரத்தை சொல்லு. அதுக்கப்புறம் அனுபவம் தானா வரும் பாரு. எப்படி நேசிக்கணும் நான் சொல்லித்தரேன் உனக்கு. நான் முந்தா நாள் தான் போயிட்டு வந்தேன், அப்படிலாம் எதுவும் இல்லை, கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது, டிக்கெட் இல்லை. அங்க போனா கோயில ஏகப்பட்ட கூட்டமா இருந்தது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நெரிச்சல்ல தான் பார்த்தேன். உள்ள ஐயர் வந்து லேசா தீபாரணம் பண்ணுவோம், முகம் வரைக்கும் கூட தெரியல, ஒரே ஒரு ஜோதி தான் தெரிஞ்சது. எனக்கு நீங்க சொன்னதெல்லாம் அனுபவமாகல அப்படின்னா, அனுபவம் ஆவறதுக்கு அடையாளம் சொல்றாரு பாருங்க அபிராமி பற்று. நீ சன்னதியில போய் நிற்கும் போது உன்னுடைய உள்ளம் அவளை விரும்பி நிற்க வேண்டும். உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்து, அந்த மாதிரி எண்ணம் இருந்தால் அபிராமி பற்ற அனுகிரகத்துக்கு வழி சொல்றாரு பாருங்க. விரும்பி தொழும் அடியார், விருப்பத்தோட போய் பாரு, தொழும் அடியா கையேந்து விழிநீர் மல்கி அழுங்கிறார். குழந்தை அழுது பாலை வாங்கிடுச்சு. அவ அம்மா கிட்ட குழந்தை படுத்துட்டு இருக்கே, வயிற்று பசி, லெட்டின் போனா பாத்ரூம் போனா அழும், அது அழுது சாதிக்குது. அது மாதிரி நீ அழு, விழிநீர் மல்கு, மெய்ப்புலகம் அரும்பு. தானா முன்னாடி வரும்போது மயிர்கால்லாம் குத்துக்குங்கிறார். ததும்பிய ஆனந்தமாகி உனக்குள் ஒரு ஆனந்தத்தை நீ உணர்வாய். அப்படி உணர்ந்தால் மட்டுமே நீ என் அபிராமி அன்னையின் முன்னே நிற்கிறாள், அபிராமி உன்னை பார்க்கிறாள் என்பது பொருள். அப்படி இல்லை என்றால் ஒரு குருடன் சூரியனை பார்த்ததற்கு ஒப்பாகும். அதான் உணர்வுடைய மதிக்கின்ற மாணிக்கம். முதலில் உனக்கு அன்பு உணர்வை வளர்த்துக்கொள், உன் அன்னையாக அவளை கருது, அவள் முன்னே சென்று நீ வழிபடு அப்படின்னு வழிபடுற முறையை சொல்லிக் கொடு. உள்ளுக்குள்ள நேசிக்கிற முறையை சொல்லிக் கொடு. நேசிக்க தெரியல சார், அவரை மாதிரி நமக்கு அன்பு வைக்க தெரியல. காரணம் என்ன அப்படின்னா, நாம எப்படி அடுத்தவாள்கிட்ட பேசுறோமோ அதே மாதிரி தானே அவ நம்ம கிட்ட பேசுவான். சாதாரணமா பாருங்க, ஐயா நான் கொஞ்சம் முதியவனா இருக்கேன், என்னால நின்று பயணம் பண்ண முடியல, கொஞ்சம் ஓரமா உட்காந்துப்பானா அப்படின்னு ஒரு இடம் கேட்டா அது மரியாதையா இருக்கும். அந்த மாதிரி ஒரு பண்பு என்ன அப்படின்னு சொன்னா, நீ எந்த வகையிலே இறைவியை உணர்கிறாயோ அந்த வகையிலே உனக்கு அந்த அளவுக்கு அனுகிரகம் வரும். அப்ப எப்படி இறைவியை உணர வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லி கொடுக்கிறார், எப்படி இறைவியை அணுக வேண்டும் அவர் சொல்லி கொடுக்கிறார், எப்படி அந்த அறிவை பெற வேண்டும் அவர் சொல்லி கொடுக்கிறார். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, 102 பாட்டையும் பொருள் புரிந்து அதனுடைய ஆழம் தெரிஞ்சு நம்ம படிச்சுட்டோம்னா போறோம். நமக்கெல்லாம் ஒன்னும் இல்லை, ஒரே ஒரு 102 பாட்டை படிக்கிறதுனால நம் வாழ்க்கையில பிறந்தது முதல்ல கைலாச பதவி போற வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு என்ன வேணுமோ அனைத்தையும் சாதித்து தரும் அந்த ஒரே நூல். அதை படியுங்கள், உணருங்கள், அனுபவியுங்கள். அதுதான் அபிராமி சமயம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.